எமது ஜனாதிபதி AKD என்று அழைக்கப்படும் anura kumara dissanayake அவர்களுடைய வீட்டிற்கு முன்னாலே நாங்கள் நிற்கின்றோம்.
මේ එයාගේ අක්කා ඉන්නවා. ඊට පස්සේ අක්කගේ දුව, එයාගේ ළමයි මුත්තම්මා.
காரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வீடாக இருந்தாலும் மிக பெரும் பாதுகாப்புகளுக்கு மத்தியிலும் உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு மிக பெரும் பாதுகாப்பாக காணப்படும். ஆனால் தற்போது எமது நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கும் ஒருவருடைய வீட்டிற்கு சாதாரணமான முறையில் இரண்டே இரண்டு போலீஸ் உறுப்பினர்கள் மாத்திரம் சாதாரண முறையில் அமைந்துள்ள ஒரு வீடாகவே காணப்படுகின்றது. மதில்கள் கூட இல்லாமல் எளிமையான முறையிலே அவருடைய வீட்டை அமைத்துள்ளார். எமது ஜனாதிபதி AKD என்று அழைக்கப்படும் anura kumara dissanayake அவர்களுடைய வீட்டிற்கு முன்னாலே நாங்கள் நிற்கின்றோம். இதுவே அவருடைய வீடு. அனுராதபுரத்திலே தமுத்தேகமை பிரதேசத்திலே அமைந்துள்ள அழகிய ஒரு சிறிய வீடாக காணப்படுகின்றது. இந்த வீட்டிலே நீண்ட காலமாக வசித்தவராக anura kumara dissanayake காணப்படுவதுடன் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் தற்பொழுதும் இதே வீட்டிலே வசித்து வருகின்றனர். நீங்கள் இந்த முன் பகுதியை பார்க்க முடியும். அவருடைய இரண்டு புகைப்படங்களுடன் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கின்றது. சாதாரண முறையில் அமைந்துள்ள ஒரு வீடாகவே காணப்படுகின்றது. மதில்கள் கூட இல்லாமல் எளிமையான முறையிலே அவருடைய வீட்டை அமைத்துள்ளார். இந்த வீட்டிலே தற்பொழுது அவருடைய தாய் மற்றும் அவருடைய சகோதரி போன்றவர்கள் தற்பொழுது வசித்து வருகின்றனர். பொதுவாக நீங்கள் அனைத்து சாதாரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வீடாக இருந்தாலும் மிக பெரும் பாதுகாப்புகளுக்கு மத்தியிலும் உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு மிக பெரும் பாதுகாப்பாக காணப்படும். ஆனால் தற்போது எமது நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கும் ஒருவருடைய வீட்டிற்கு சாதாரணமான முறையில் இரண்டே இரண்டு போலீஸ் உறுப்பினர்கள் மாத்திரம் பாதுகாப்புக்கு வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த வீட்டின் முன்பகுதிகளை பார்க்க முடியும். பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு மிகப்பெரிய அளவிலே பாதுகாப்புகளோடு மிக பெரும் ஜனாதிபதியை போன்று காட்சிப்படுத்தக்கூடிய முறையிலே இல்லாமல் எளிமையான முறையிலே இருக்கின்றது. அனைவருக்கும் வருகை தர முடியும், அதே போன்று அனைவரும் சந்திக்க முடியும், பேச முடியும். என்றாலும் அவருடைய தாய் சற்று சுகவீனமுற்ற நிலையிலே காணப்படும் நிலையில் 86 வயதுகள் வயோதிப நிலையில் காணப்படுவதால் அவரை நாங்கள் வீடியோ பதிவு செய்யவில்லை. செய்வதும் சிறந்ததாக இல்லை என்பதனால் நாங்கள் எடுக்கவில்லை. உறவினர்களோடு நாங்கள் பேசியிருந்தோம். நீங்கள் இந்த வீட்டையே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது நீங்கள் பார்க்கதான் ஜனாதிபதி அனுராதபுரத்தில் நீண்ட காலமாக வாழ்ந்திருந்தாங்க. இப்போவும் அவங்களுடைய தாய் இதே வீட்டில் தான் வாழுதாங்க. அந்த வீட்டோட காட்சிகளை தான் நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மிகவும் எளிமையான ஒரு வீட்டு தோட்டங்களாகவே காணப்படுகின்றது. பாதுகாப்பும் மிக குறைவான அளவிலே காணப்படுகின்றது. எளிமையான ஜனாதிபதி என்பதை மீண்டும் மீண்டும் காட்டக்கூடிய ஒருவராக எமது ஜனாதிபதி anura kumara dissanayake காணப்படுகின்றார். அந்த வகையில் ஆரம்பத்தில் அவர் பிறந்ததாக கலேவல பிரதேசம் காணப்பட்டாலும் 4 வயதிலே இந்த தமுத்தேகம பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்தாங்க குடும்பத்தோடு. அந்த வகையில் இந்த தமுத்தேகம பிரதேசத்தில் இந்த வீட்டில் தான், இதையும் விட சிறியதாக இருந்த ஒரு வீடு, இந்த வீட்டில் தான் அவங்க வசிச்சிருந்தாங்க. இப்போ இந்த வீட்டில் வந்து இவங்களுடைய தாய், அதே போல் இவருடைய சகோதரி, அதே போன்று இவருடைய தாயின் சகோதரி போன்றவங்க வசித்து வராங்க. ஒரு எளிமையான முறையில் வாழ்க்கை நடத்தக்கூடியதாக இந்த பிரதேசம் காணப்படுது.
Hi everyone.
ඔයාගේ කවුද ජනාධිපතිතුමා?
මගේ සීයා. සීයා.
සීයා.
මේ එයාගේ අක්කා ඉන්නවා. ඊට පස්සේ අක්කගේ දුව, එයාගේ ළමයි මුත්තම්මා.
මම ඕ ලෙවල් කරනවා.
O level. මෙයා කවුද?
මේ මගේ අම්මා.
අම්මා. අම්මගේ කවුද ජනාධිපතිතුමා?
මාමා.
මාමා.
මහත්තයාගේ මාමා.
ආ හා. මෙයා කවුද?
මේ අපේ ඒ කියන්නේ අක්කගේ දුවගේ දුව.
ආ. நாங்கள் இன்றைக்கு ஜனாதிபதி anura kumara dissanayake அவங்களோட வீட்டுக்கு வந்திருக்கோம். இதுதான் அனுராதபுரத்தில் அமைந்துள்ள அவரோட வீடு. நீங்கள் பார்க்கலும் தமுத்தேகம பிரதேசத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. தமுத்தேகம டவுன்ல இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அவங்களோட வீடு அமைஞ்சிருக்குது. அங்கே தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கோம். எங்களோட தற்போதைய ஜனாதிபதி, அதுவும் எளிமையான முறையில் வாழக்கூடிய ஜனாதிபதியான anura kumara dissanayake அவங்களுடைய ஃபெமிலியும் அவங்களோட வீட்டையும் தான் நாங்கள் பார்க்கோம். இது அனுராதபுரத்தில் தமுத்தேகம பிரதேசத்தில் அமைஞ்சிருக்குது. தமுத்தேகம நகரில் இருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. வந்ததும் எங்களை கவனிச்சதுக்காக பிளேண்டு தந்திருக்காங்க. அந்த வகையில் சந்தோஷம். வார எல்லாரையும் கவனிக்கக்கூடிய முறையில் அழகா இருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்ளுதோம். அதுலேயும் பாதுகாப்புக்கு நீங்க பார்க்கலும் ரெண்டே ரெண்டு போலீசாரைத்தான் நிப்பாட்டி இருக்காங்க. பொதுவாக ஒரு ஜனாதிபதியோட வீடுன்னு சொன்னா நிறைய பேரை பாதுகாப்புக்கு வச்சிருப்பாங்க, பெரிய பாதுகாப்பு ஒன்று இருக்கும். ஆனா இங்க எளிமையான முறையில சிறியதொரு பாதுகாப்போடு தான் இங்க அமைஞ்சிருக்குது. அந்த வகையில நாங்க சந்தோஷப்படணும். நிறைய பாதுகாப்புகளை செலுத்தி சும்மா வீண் விரயம் செய்யாம எளிமையான முறையில இங்க அமைச்சிருக்காங்க. இரண்டே இரண்டு போலீசார் மாத்திரம். அதே போல இந்த வீட்டுல தான் ஜனாதிபதி நீண்ட காலமாக வசித்த ஒரு வீடு. இதுல இருந்து தான் அவரு தமுத்தேகம பாடசாலையில கல்வி கற்றத்தோட இந்த பிரதேசத்தில இருந்து தான் அவரு எங்களுக்கு ஜனாதிபதியா உருவாகி இருக்காரு. தமுத்தேகம மத்திய மகா வித்தியாலயத்திலையும் கல்வி கற்றிருக்காரு, காமினி வித்தியாலயத்திலையும் கல்வி கற்றிருக்காரு. அதே பிறகுதான் படிப்படியா வளர்ச்சி அடைந்து களனி பல்கலைக்கழகத்திலையும் கல்வி கற்றதுக்கு பிறகு இப்ப எங்களோட நாட்டுக்கு ஒரு ஜனாதிபதியா வந்திருக்காரு. இலங்கையில ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்ட எல்லாருமே மிக பெரும் பணம் படைத்தவங்களாகவும் உயர் குடும்பங்களை சேர்ந்தவங்களாகவும் பணக்கார வர்க்கங்களை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் இவங்க சாதாரணமான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க.
ගාව තනකොළ කරන් ගියමු.
ஓ.
වැව් පාරේ දන්නවනේ?
ஓ.
ඔව්, ඒ පුල්ලයාර මුත්තා ගාව. ඔව්, පුල්ලයාර මුත්තා ගාව කිරි උතුරනවා.
ඒක වටිනවා දැන් මේකත් එක්කම ඒක ගොඩාක් වටිනවා ඔයාලට.
ඔව් නේද?
කිරි උතුරන කට්ටිය ගොඩම ඉන්නවනේ ගම.
ඔව් ඔව්.
එතනින් අහගෙන ඇහුවම කියයි.
ඔයාලා චැනල් එකක් කියන්න මේ හදාගන්න.
இயற்கையால் அமைந்த ஒரு அழகிய பிரதேசமாகவே இந்த பிரதேசம் காணப்படுகின்றது. அவருடைய வீட்டிற்கு முன்பகுதியிலே இந்த அழகான நீரோடையும் ஓடக்கூடியதாகவும் தமுத்தேகமையின் எழில் கொஞ்சும் ஒரு சிறிய கிராமமாகவுமே இது காணப்படுகின்றது. அழகிய தோற்றத்துடன் அமைந்த ஒரு அழகிய பிரதேசமாக காணப்படுகின்றது. காப்பட்டிடப்படாத ஒரு மண் தரை கொண்ட ஒரு வீதியாகவே இவருடைய வீட்டிற்கு வரும் வீதியும் காணப்படுகின்றது. நீங்கள் பார்க்க முடியும். ஒரு அழகிய ஒரு கிராமமாக காணப்படுகின்றது. இந்த கிராமத்தில் இருந்தே எமக்கான ஜனாதிபதி உருவெடுத்திருக்கின்றார். ஏழைகளின் கஷ்டங்களை புரிந்தவர்கள் மாத்திரமே இலங்கையை சிறந்த முறையில் ஆட்சி செய்ய முடியும். அதே போன்று இலங்கை ஏழை மக்களின் கஷ்டங்களை உணர்ந்து ஆட்சி செய்ய முடியும். ஒவ்வொருவருடைய பசியையும் உணர்ந்து ஆட்சி செய்யக்கூடியவரே சிறந்த ஜனாதிபதி. அந்த வகையில் நீங்கள் பார்க்கும் இந்த வீட்டிலிருந்தே எமது ஜனாதிபதி உருவெடுத்துள்ளார். 4 வயதிலே கலேவெலையிலிருந்து தமுத்தேகம பிரதேசத்திற்கு வருகை தந்த இவரே இந்த வீட்டில் வசித்து எமக்கான ஜனாதிபதியாக தற்பொழுது உருவெடுத்துள்ளார். அவருக்கு எமது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.